பௌர்ணமி அப்படின்னாலே வானத்துல வளர்பிறை சந்திரன் வரும் நாள் தான் பௌர்ணமி. ஒவ்வொரு மாதத்துல வர பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. தை மாதத்துல வர பௌர்ணமிக்கும் பலவிதமான விசேஷங்கள்ல கொண்டு இருக்கு. மாசி மாதத்துல பல விசேஷங்கள் இருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சூரிய பகவான் அவதரித்த நாளான ரத சப்தமி ஆகட்டும், சிவபெருமான் ஆழகால விஷம் அருந்திய மகா சிவராத்திரி ஆகட்டும், பார்வதி தேவி வலம்புரி சங்குல அவதரித்த நாள்னு சொல்லி பலவித விசேஷங்களை கொண்டதுதான் மாசி மாதம். குறிப்பா மாசி மாதத்துல வர பௌர்ணமி அன்னைக்கு தான் மாசி மகமும் கொண்டாடுறோம். மகம் நட்சத்திரம் எல்லா மாதத்துல வந்தாலும் மாசி மாதத்துல வர மகம் நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்பவே மகத்துவம் வாய்ந்தது. மாசி மாதத்துல பௌர்ணமி அன்னைக்கு மகம் நட்சத்திரத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். மகம் நட்சத்திரத்துக்கு அதிபதி நவக்கிரகங்கள்ல நிழல் கிரகங்கள்ல ஒருத்தர் தான் கேது பகவான். கேது அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிகம் அருள்பவர் தான் கேது பகவான். கேது பகவான் ஞானத்தை அளிக்கிறதோட மட்டும் இல்லாம செல்வத்தையே அள்ளி அள்ளி தரக்கூடிய வல்லமை உள்ளவர். இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்துல கேதுவின் நட்சத்திரமான மகம் நட்சத்திரத்துல சந்திரன் வரும் தினம்தான் மாசி பௌர்ணமி. பூர்ணச்சந்திரன் அமையும் நாள் தான் மாசி மாத பௌர்ணமி. மாசி மக பௌர்ணமி அன்னைக்கு கோவில்கள் பார்த்தோம் அப்படின்னா சிவனாகட்டும், விஷ்ணு, முருகன் இப்படி மூவருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள்லாம் கண்டிப்பா நடைபெறும். அந்த சிறப்பு வாய்ந்த நாள்ல மற்ற மாதங்கள்ல வர பௌர்ணமி தினத்துல எப்படி விரதம் மேற்கொள்றோமோ அதே மாதிரி அன்னைக்கும் விரதம் மேற்கொண்டோம் அப்படின்னா சிறப்பான பலன்களை நமக்கு அள்ளித்தரும். மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலையில கிரிவலம் போற வாய்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பா போயிட்டு வாங்க. அப்படி திருவண்ணாமலையில கிரிவலம் போகும்போது வண்டுகள் மொத்தமா பறக்கிற காட்சியை பாக்குற வாய்ப்பு உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்களோட பல மனித பிறவிகள்ல நீங்க செஞ்ச கர்மங்கள் எல்லாமே அந்த நொடியே தொலைந்ததா ஒரு ஐதீகம் இருக்கு. அதுவும் இல்லாம இந்த பிறவிக்கு அப்புறம் இனி பிறவா நிலை உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படும். அதுவும் இல்லாம யாரெல்லாம் கல்வித்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, வழக்கறிஞர் இந்த மாதிரி தொழில்ல ஈடுபட்டிருக்கீங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பா மாசி மாத பௌர்ணமியில கிரிவலம் வழிபட்டீங்க அப்படின்னா அதிக பலன்களை பெறுவீங்க. மாசி மாதத்துல வழிபட்டா இன்னும் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணவனை பிரிஞ்சு வாழ்பவங்களா இருக்கட்டும், கணவனோட அன்புக்கு ஏங்குற மனைவிகளா இருக்கட்டும், மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலையில கிரிவலம் போய் வழிபட்டீங்க அப்படின்னா கணவனோட அன்பை பெற்று இணை பிரியாம வாழ்ற அமைப்பு கண்டிப்பா உண்டாகும். அதுவும் இல்லாம அதிக அளவு கடனை வாங்கி அதை எப்படி செலுத்துறதுன்னு தெரியாம திணறிட்டு இருக்கவங்க மாசி மாத பௌர்ணமி கிரிவலம் போய் சிவனை வழிபடுறது மூலமா கடன் பிரச்சனைகள் சுலபத்துல தீர்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த, முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மாசி மாத பௌர்ணமி எந்த தேதியில வருது, எப்போ வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டோட இரண்டாவது பௌர்ணமி பிப்ரவரி 24, 2024 அன்னைக்கு வருது. மாசி மாத பௌர்ணமி திதி நேரம் எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி 23 4:54 மணிலேருந்து பிப்ரவரி 24 6:51 வரைக்கும் உங்களுக்கு பௌர்ணமி திதி இருக்கு. உதய நாழிகை அப்படின்னு சொல்லப்படுற சூரிய உதயமாக்குற திதியை கணக்கிட்டு மாசி மாத பௌர்ணமி 24ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வருது. 2024 மாசி மாத பௌர்ணமியோட முக்கியத்துவம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துல தோன்றும். அந்த வகையில மாசி மாதம் வர பௌர்ணமி ரொம்பவே விசேஷமானது. மாசி மாதத்துல வர மகம் நட்சத்திரத்தன்னைக்கு பௌர்ணமி திதி ஏற்படும். அதனால பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமான வழிபடுவதோடு மட்டும் இல்லாம கேதுவின் தெய்வமான விநாயகர் வழிபடுவதும் ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். சரி, பௌர்ணமி அன்னைக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பௌர்ணமி திதி சனிக்கிழமை அன்னைக்கு வருது இல்லையா? அதனால பௌர்ணமி காலையிலேயே சிவன் கோயிலுக்கு போய் சிவனுக்கு பாலாபிஷேகம் இல்லைன்னா பூக்களால அர்ச்சனை செஞ்சு வழிபடுங்க. அதே மாதிரி விநாயகருக்கும் அர்ச்சனை செஞ்சு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். இல்ல எங்களால காலையிலலாம் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க சாயந்தரம் போயிட்டு வாங்க. இல்ல சாயந்தரமும் எங்களுக்கு போகிறதுக்கு நேரம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே சிவபெருமான் படத்துக்கு பால் அல்லது பூக்களை வச்சு அர்ச்சனை செஞ்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பௌர்ணமி அன்னைக்கு சிவன் மற்றும் பார்வதி ஒன்றா இருக்கிற படத்தை வீட்டுல வணங்குறது அப்படிங்கிறது சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு பார்வதி தேவி அவதரித்தார் அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி பௌர்ணமி திதி இந்த மாதத்துல வெள்ளிக்கிழமை சாயந்தரத்திலே வருது. அதனால வெள்ளிக்கிழமை சாயந்தரமே வீட்டுல இல்லைன்னா கோவிலுக்கு போய் அம்பாளுக்கு நெய் விளக்கேற்றி அர்ச்சனை செய்யுங்க. திருவண்ணாமலையில கிரிவலம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்ப கிரிவலம் போறதுக்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிப்ரவரி 23, 2024 சாயந்தரம் 5 மணில இருந்து பௌர்ணமி திதி தொடங்குது அப்படின்னு நான் சொன்னேன். அதனால திருவண்ணாமலை பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போக விரும்புறவங்க வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 5 மணில இருந்து பிப்ரவரி சாயந்தரம் 7 மணி வரைக்கும் கிரிவலம் போறதுக்கான நேரம். திருவண்ணாமலையில கிரிவலம் பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் கிரிவலம் போகணும் அப்படிங்கிறது கிடையாது. வருடத்துல 365 நாளும் மலையில வலம் வரலாம். இந்த பௌர்ணமி தினத்தன்னைக்கு என்ன நைவேத்தியம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாசி மாத பௌர்ணமியும் மகமும் ஒரே நாள்ல வருது இல்லையா? அதனால சிவபெருமான் பார்வதி தேவியோட விநாயகருக்கும் வெல்லத்துல செஞ்ச இனிப்பு, அதாவது சக்கரை பொங்கல் படையலிட்டு அம்பிகையை வணங்குறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். இன்னைக்கு இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா என்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாசி மாத மகம் நட்சத்திரத்துல விரதம் இருந்து சிவபெருமான வழிபட்டீங்க அப்படின்னா சிவ தீட்சை பெற்ற பலன் கிடைக்கும். மாதந்தோறும் அமாவாசை தினங்கள் வந்தாலும் தை அமாவாசை, புரட்டாசி மாதத்துல வர மகாலயபக்ஷ அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மாதிரி தினங்கள்ல முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி மாசி மகம் அப்படிங்கிற மகம் நட்சத்திரத்துல வர பௌர்ணமி அன்னைக்கும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். அதனால இன்றைய தினத்துல புண்ணிய நதியான கங்கை வந்து எல்லா நதிகள், கடல், ஏரிகள், குளங்கள்ல கலந்திருப்பதா ஒரு ஐதீகம். அதனால இந்த மாசி மகத்தன்னைக்கு நீர்நிலைகள்ல போய் புனித நீராடினீங்க அப்படின்னா 7 ஜென்ம பாவங்கள் போகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. அதனாலேயே 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பகோணத்துல மகாமகம் அப்படின்னு நம்ம நடத்தி வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். இதையே வட இந்தியாவுல கும்பமேளா அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டாடுறாங்க. திருச்சி பக்கத்துல இருந்தீங்க அப்படின்னா திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்துல காவிரி படித்துறையில காவிரி ஆற்றுல புனித நீராடிட்டு உங்களோட முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு பண்ணுங்க. அது இல்லாம ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில், திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோவிலுக்கு, இல்லைன்னா உத்தமர் கோவில், வயலூர் முருகன் கோயில், இந்த மாதிரி திருத்தலங்களுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா கடவுளோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். முன்னோர்களோட அருளும் உங்களை வந்து சேரும்.
இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.